அதிகார இருப்பது ஆபிரகாம் அங்கிருந்து புறப்பட்டு நெகேவுக்கு சென்று காதேசுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து பின்னர் கெராரில் தங்கினார் அப்போது ஆபிரகாம் தம் மனைவி சாராவை தம் சகோதரி என்று சொல்லிக் கொண்டமையால் கெரார் மன்னனாகிய அபிமலக்கு அனுப்பி அவரை அழைத்து வரச் செய்தான் இரவில் ஆண்டவர் அபிமெளக்கு கனவில் தோன்றி இதோ நீ அழைத்து வரச் செய்த பெண்ணின் பொருட்டு நீ போகிறாய் ஏனெனில் அவள் ஒருவனுக்கு வாழ்க்கைப்பட்டவள் என்று அவனிடம் கூறினார் அதுவரை அவரை தொடாதிருந்த அபிமலக்கு அது கேட்டு மறுமொழியாக என் தலைவரை உண்மையாகவே நேர்மை மிக்க இணைத்தவரை நீர் அழிப்பீரோ அவன் அவளை தன் சகோதரி என்றும் அவள் அவனை தன் சகோதரன் என்றும் அறிமுகப்படுத்தவில்லையா நான் நேரிய இதயத்தோடும் தூய கைகளோடும் இதை செய்தேன் என்றான் கடவுள் கனவில் தோன்றி அவனை நோக்கி நீ நேரிய இதயத்தோடு அப்படிச் செய்தாய் என்று அறிவேன் அதனால்தான் எனக்கு எதிராக பாவம் செய்யாத உன்னை காப்பாற்றி அனுப்பிவிடு ஏனெனில் அவன் ஓர் இறைவாக்கினன் அவன் உனக்காக மன்றாடினால் நீ பிழைப்பாய் அவளை நீ அனுப்பாவிடில் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் செத்து மடிவீர்கள் என்பது உறுதி என்றார் அபிமெலக்கு அதிகாலையில் எழுந்து தன் வேலைக்காரர் அனைவரையும் அழைத்து அவர்கள் கேட்கும்படி சொன்னான் அதை கேட்ட அவர்கள் மிகவும் அச்சமுற்றனர் பின் அபிமெலக்கு ஆபரகாமை வரவழைத்து எங்களுக்கு என்ன காரியம் செய்துவிட்டீர் எனக்கும் என் நாட்டுக்கும் பழி நேரும்படி நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் செய்திருக்க கூடாதவற்றை நீர் எனக்கு செய்து விட்டீரே நீர் எக்காரணத்தை கொண்டு இக்காரியம் செய்தீர் என்று அவரிடம் வினவினான் ஆபிரகா மறுமொழியாக இவ்விடத்தில் கடவுளுக்கு அஞ்சுவார் எவரும் இல்லை என்றும் என் மனைவியை அடையும் பொருட்டு என்னை கொன்று விடுவார்கள் என்றும் நினைத்தேன் மேலும் உண்மையில் இவள் என் சகோதரியே இவள் என் தந்தைக்கு பிறந்த மகள் ஆனால் என் தாயின் மகள் அல்ல அவளை நான் மணந்து கொண்டேன் மேலும் நான் என் தந்தையின் வீட்டை விட்டு கடவுள் என்னை அலைந்து திரியச் செய்தபோது நீ எனக்கு பேருதவி செய்ய வேண்டும் நான் செல்லுமிடமெல்லாம் நானும் சகோதரன் என்று சொல் என்று அவளிடம் நான் கூறியிருந்தேன் என்றார் அப்பொழுது அபிமிலக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரர் வேலைக்காரிகளையும் ஆதிரகாமுக்கு கொடுத்தது மன்றி அவர் மனைவி சாராவையும் அவரிடம் ஒப்படைத்தான் மேலும் அபிமிலக்கு இதோ உமக்கு முன்பாக எனது நாடு இருக்கிறது எங்கு விருப்பமோ அங்கு நீர் வாழலாம் என்றான் மேலும் சாராவை நோக்கி இதோ உன் சகோதரருக்கு ஆயிரம் உன்னோடு இருப்பவர்களின் அது மறைக்கும் திரையாக அமையட்டும் அனைவர் பார்வையிலும் உன் பழி நீங்கிவிட்டது என்றான் கடவுளிடம் அன்றாடவே கடவுளும் அபிமிளக்கையும் அவன் மனைவியையும் அடிமை பெண்களையும் குணமாக்கி அவர்களுக்கு பிள்ளை பேரழித்தார் ஏனென்றால் ஆபிரகாமின் மனைவி சாராவை முன்னிட்டு ஆண்டவர் அபிமிலக்கு வீட்டிலிருந்த பெண்களை மலடிகளாக்கியிருந்தார்